ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்போ அம்மா வீட்டில் இருந்து ஹஸ்பண்டோட வீட்டில் போகிறப்போ அந்த பொண்ணோட நிலைமை என்னவாயிருக்கும்? ஒரு செடி பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியிலிருந்து இன்னொரு தொட்டிக்கு மாற்றி வைக்கிற டைம் அந்த மண்ணுக்கு தகுந்தவாறு அந்த செடி வந்து வளரணும். அதே மாதிரி அந்த செடிக்கு தேவையான பராமரிப்பு கொடுக்கணும், அப்பப்போ தேவையான தண்ணி ஊற்றணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரங்கள் கொடுக்கணும் இல்லையா? அப்போ தான் அந்த செடி வந்து தழைச்சி வந்து வளரும். இல்லைன்னா செடி வந்து அந்த மண்ணுக்கு செட் ஆகாமல் செடி வந்து வாடி போயிடும். இதே நிலைமை தான் ஒவ்வொரு பொண்ணுக்கும். ஒவ்வொரு பொண்ணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் ஹஸ்பண்டோட வீட்டில் வலது கால் வைத்து ஏறுறா இல்லையா? அவளோட சிச்சுவேஷன் அங்கே மாறுகிறதா? அவளுக்கு தகுந்தாப்புல அந்த சிச்சுவேஷன் இருக்கிறதா? சந்தோஷமாக வாழ்கிறாளா? சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி தான் எந்த பொண்ணும் ஹஸ்பண்டோட வீட்டில் வந்து காலடி எடுத்து வைக்கிறா. சண்டை போடணும், பிரச்சனைகள் வரணும் அப்படின்னு நினச்சி எந்த பொண்ணும் வலது கால் வைத்து ஹஸ்பண்டோட வீட்டில் ஏறுறது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய குணங்கள் ஏன் மாறுகிறது? அவர்கள் ஏன் மனநிலைமையால் பாதிக்கப்படுகிறாங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸில் இருக்கிற பெண்கள் தான் அதிகமாக வந்து மனநிலைமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஹோம்ஸ்ல எல்லாம் பார்க்குற டைம் அவ்வளோ வந்து கண்ணீராக வருது. ஏன் இந்த மாற்றங்கள்? ஸோ ஹஸ்பண்டோட வீட்டில் அவளுக்கு தகுந்தவாறு இல்லாமல் மனநிலைமைகள் பாதிக்கப்படுவதற்கு ஹஸ்பண்ட் ஒரு காரணமாக இருக்கலாம், மாமியார் மாமனார் ஒரு காரணமாக இருக்கலாம், நாத்தனார் காரணமாக இருக்கலாம், சொந்தக்காரங்க காரணமாக இருக்கலாம். ஸோ இந்த நிலைமை மாறுமா? யோசிங்க. வரார் மருமகளுக்கிடையில் பிரச்சனை இருக்கும், அது வந்து ஒரு அளவுக்கு இருக்கும். அளவிற்கு மீறினால்தான் ஒரு பெண் வந்து மனதளவில் பாதிக்கப்படுறாள் என்பதை வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, மரும அதாவது பொண்ணு இல்லாதவங்க சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு மருமகள் வந்துட்டாங்க, எனக்கு பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா கிடையாது. மருமகள் என்று மகளாக மாட்டாள், மாமியார் என்றும் அம்மா ஆக மாட்டாள். எத்தனை காலம் ஆனாலும் எத்தனை ஜெனரேஷன் போனாலும் இதுதான் உண்மை. ஒரு ஹோமில் வந்து போன டைம் நானே வந்து அதிர்ந்து போனேன். இருபதுலேருந்து நாற்பது வயசுக்கு உள்ளாடி இருக்கிற பெண்கள் தான் மேக்சிமம் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா எல்லாருமே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, துடைக்கிறாங்க, வெளியே வந்து கேட் ஓப்பன் பண்ணுறாங்க, செடிகளுக்கு வந்து தண்ணி ஊற்றுறாங்க. என்னால் நம்பவே முடியல அப்படின்னா அவங்க வந்து வேலைக்கு நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு. உள்ளே போய் சிஸ்டர்கிட்ட கேட்டால் தான் சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து பேஷண்ட் தான், எல்லாருமே மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டறனால வீட்டில் வந்து சமைக்கிறது கிடையாது, குழந்தைங்களை வந்து கவனிக்கிறது கிடையாது, ஹஸ்பண்டை வந்து குழந்தை பா பார்த்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால வீட்டிலேருந்து இந்த மாதிரி ஹோமில் வந்து கொண்டு விடுறாங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன? ஸோ இந்த நிலைமை மாற வேண்டும். பெண்கள் மனநிலைமை பாதிக்கப்படாமல் குடும்பமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். வலது கால் எடுத்து வைக்கிறவள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவள் சந்தோஷமாக வாழ வழிவிடுங்கள்.
ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியாக ரிலேட்டிவ்ஸாக ஹெல்ப் பண்ணி விசிட் பண்ண ஹோம் தான் இது. ஸோ மற்றவர்களை சார்ந்து மற்றவர்களை பார்த்து வாழ்கிறவர்கள் இந்த மாதிரியே மற்றவர்களை பார்த்து உதவி செய்யலாமே. நன்றி.